இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மணக்கோலத்தில் சிறகடிக்க ஆசை serial நாயகி வெளியிட்ட காணொளி சின்னத்திரை ரசிகர்களை இப்போ ஆச்சரியப்படுத்தியிருக்கு. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர சிறகடிக்க ஆசை serial தான் டிஆர்பியில் முதல் இடத்துல தற்பொழுது ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த சீரியலில் நடிக்கிற நடிகர்களும் ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே பிரபலம் அடைஞ்சிட்டு வராங்க. குடும்பத்துக்குள்ள நடக்கிற குழப்பங்களை அடிப்படையாக கொண்டு நகர்த்தப்படுற இந்த சீரியலில் ரோஹிணி எப்போ மாட்டுவாங்க அப்படின்னு பலருமே எதிர்பார்த்துட்டு வராங்க. இதுவே சிறகடிக்க ஆசை சீரியலோட கருவா பார்க்கப்படுது. சுவாரஸ்யத்துக்கு பஞ்சமே இல்லாம ஓடிக்கிட்டு இருக்க சிறகடிக்க ஆசை சீரியல்ல கோமதி பிரியா ஹீரோயினா நடிச்சிட்டு வராங்க. மதுரையை சார்ந்த கோமதி பிரியாவுக்கு இந்த serial பெரிய அளவுல பிரபலத்தை கொடுத்திருக்கு. விஜய் டிவியில வேலைக்காரன் உள்பட சில சீரியல்கள்ல கோமதி பிரியா நடிச்சிருக்காங்க. ஆனா அதுல எல்லாம் கிடைக்காத பெயரும் புகழும் சிறகடிக்க ஆசை serial தேடி கொடுத்திருக்கு. தற்பொழுது பல குடும்பங்கள்ல கோமதி பிரியாவை அவங்க வீட்டு மீனாவாகவே கொண்டாடிட்டு வராங்க. சீரியல்ல எவ்வளவு ஆக்டிவா இருக்காங்களோ அதே மாதிரி தான் சமூக வலைதளங்களையும் ஆக்டிவா இருந்துட்டு வராங்க. அந்த வகையில கிறிஸ்தவ முறைப்படி திருமண ஆடை அணிஞ்சு பூங்கொத்தோட போஸ்ட் கொடுக்கிற காணொளி ஒன்றா பகிர்ந்திருக்காங்க. இதை பார்த்த சின்னத்திரை ரசிகர்கள் பதறி போய் அதுக்குள்ள திருமணமா அப்படின்னு கருத்துக்களை பகிர்ந்துட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.